சென்னை அருகே தாம்பரத்தில் வீட்டின் ஜன்னலை துளைத்துக் கொண்டு துப்பாக்கி குண்டு வந்து விழுந்ததால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கடப்பேரி மீனாம்பாள் தெருவில் வழக்கறிஞர் தியாகராஜன் என்பவரது வீட்டின் ஜன்னலை துளைத்து துப்பாக்கி குண்டு விழுந்ததால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. காவல்துறையினர் அங்கு விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். சென்னை அருகே தாம்பரத்தில் வீட்டின் ஜன்னலை துளைத்துக் கொண்டு துப்பாக்கி குண்டு வந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவுகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைப்பில் இருக்கிறார். ஜெய்சங்கர், விவரங்கள்.
சென்னை அருகே மேற்கு தாம்பரம் மீனம்பாள் தெருவை சேர்ந்தவர் தியாகராஜன். இவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக உள்ளார். இவர் இன்று வீட்டில் இல்லை, வெளியே சென்றுள்ளார். இந்த நிலையில் அவர் மனைவி பிரியா மட்டும் வீட்டில் இருந்துள்ளார். இந்த நிலையில் ஏழரை மணி அளவில் துப்பாக்கி ஒன்று குண்டு ஒன்று முதல் மாடியில் உள்ள ஜன்னலை துளைத்துக் கொண்டு வீட்டிற்குள் விழுந்துள்ளது. அதன் சத்தம் கேட்டு பிரியா அவர்கள் வந்து காவல்துறைக்கு தகவல் அளித்தார். அதனை அடுத்து முதலில் காவல்துறையினர் அந்த துப்பாக்கி குண்டை கைப்பற்றி உயர் அதிகாரி தெரிவித்தனர். மேலும் இதனை அடுத்து தடய அறிவியல் துறையினர் அங்கு வந்து முக்கிய தடயங்களை பதிவு செய்தனர். அந்த துப்பாக்கி வந்து அருகில் உள்ள எங்கேயாவது தவறுதலாக சுடப்பட்டு விழுந்திருக்கலாம் என்ற கோணத்தில் முதல் கட்ட விசாரணையை துவக்கியுள்ளனர். மேலும் அந்த துப்பாக்கி வேகம் குறைவாக வந்து விழுந்ததாக தான் கூறப்படுகிறது. மேலும் இந்த துப்பாக்கி வந்து அருகில் வந்து எங்கு சுடு சுடுதலும் எங்கேயும் இல்லாத நிலையில் எப்படி விழுந்தது என்று போலீசாரிடையே மிகுந்த கேள்வி எழுப்பியது. இதனையடுத்து மேற்கு தாம்பரத்தில் விமானப்படையின் குடியிருப்பு ஒன்று உள்ளது. அங்கு காவல் பணியில் உள்ளவர்கள் ஏதாவது தவறுதலாக சுட்டார்களா, மற்ற வேறு ஏதாவது ஆயுத படைக்கு சொந்தமான துப்பாக்கி குண்டா என பல்வேறு கோணங்களில் ஐயம் எழுந்துள்ளதால் போலீசார் பல்வேறு கோணங்களில் அந்த துப்பாக்கி குண்டும் அந்த தடயங்களையும் சேகரித்து தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இரவு நேரத்தில் திடீரென இது போல் துப்பாக்கி குண்டு ஒன்று வழக்கறிஞர் வீட்டில் விழுந்தது. அப்பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்பட்டுள்ளது. இதனால் போலீசார் அந்த சுற்றுவட்டாரையே முகாமிட்டு விசாரணையை துவக்கி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.